நாடாளுமன்ற வாயிலில் எம்பிக்கள் தள்ளுமுள்ளு, மாறி மாறி குற்றம்சாட்டும் பாஜக காங்கிரஸ். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்திய போது அங்கு கூடிய பாஜக எம்பிக்களுடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் இரு தரப்பினரும் சிலர் காயமடைந்துள்ளனர். பாஜகவும் காங்கிரசும் ஒருவர் ஒருவர் மாற்றி மாற்றி குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்திய போது அங்கு கூடிய பாஜக எம்பிக்களுடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் இரு தரப்பினரும் சிலர் காயமடைந்துள்ளனர். பாஜகவும் காங்கிரசும் ஒருவர் ஒருவர் மாற்றி மாற்றி குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த செவ்வாய்க்கிழமை மாநிலங்களவையில் உரையாற்றிய மத்திய அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து கீழ்த்தரமாக கருத்துக்களை கூறியதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர். பல எம்பிக்கள் அவரது பேச்சை கண்டித்து குரல் எழுப்பினர். இது தொடர்ச்சியாக புதன்கிழமை முதல் நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இன்று வியாழக்கிழமை இரண்டாவது நாளாக அமித்ஷாவை கண்டித்து போராட்டத்திலும் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற நுழைவாயிலில் எதிர்க்கட்சி எம்பிக்களும் ஆளுங்கட்சி எம்பிக்களும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் இரு தரப்பினரும் சிலருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. கீழே விழுந்த பாஜக எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி லேசான காயமடைந்தார். உடனே ஆம்புலன்ஸ் வந்து அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனால் பாஜக எம்பிக்களை ராகுல் காந்தி தள்ளிவிட்டார் எனவும் கீழே விழுந்து தனக்கு காயம் ஏற்பட்டு விட்டது என்றும் பிரதாப் சந்திரா சாரங்கி கூறினார். பாஜகவினர் அனைவரும் ராகுல் காந்தி மீது குற்றம் சாட்டுகிறார்கள். மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு இது தொடர்பாக ராகுல் காந்தி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார். ஆனால் காங்கிரஸ் எம்பிக்கள் தரப்பில் பதில் குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. பாஜக எம்பிக்கள் தள்ளிவிட்டதால் தனக்கு முழங்காலில் காயம் ஏற்பட்டுள்ளது என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவுக்கு புகார் கடிதம் எழுதியுள்ளார். ராகுல் காந்தி மீது பாஜக எம்பிக்கள் மூன்று பேர் தாக்குதல் நடத்தினர் என்றும் கார்கே தனது கடிதத்தில் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.